முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதிய தென் திசையின் தீர்ப்பு நூல் வெளியீடு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட பொருளாளர் TR Balu பெற்றுக்கொண்டார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பிய மத்திய அரசு. மாறுதல்களுடன் மீண்டும் அனுப்பப்படும் என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் தேதி இன்று அறிவிப்பு. இன்று பிற்பகல் 3 மணிக்கு அறிவிக்கிறது தலைமை தேர்தல் ஆணையம். மத்திய அரசு வெளியிடும் நாணயம் கலைஞரின் புகழ் மகுடத்தில் மற்றொரு வைரம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற கோரி வரும் 20ஆம் தேதி முதல் பாஜக நடத்தவிருந்த போராட்டம் வாபஸ். நாளை திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் அண்ணாமலை அறிவிப்பு. கோவை மருத்துவமனையில் பயிற்சி பெண் மருத்துவரிடம் அத்துமீறிய மத்திய பிரதேச இளைஞர் கைது. சிறிய காயத்துடன் மீண்டும் சிகிச்சைக்கு வந்தபோது சிக்கினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் மிதமான மழை. தொடர் மழையால் நிரம்பி வரும் நீர்நிலைகள். சென்னையில் கோலாகலமாக நடைபெற்ற News18 Tamil Nadu மகுடம் விருது வழங்கும் விழா. பல்வேறு துறைகளை சேர்ந்த ஆளுமைகளுக்கு கௌரவம். மகுடம் விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றார் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி R. Balakrishnan. சிறந்த அறிவியல் ஆளுமைக்கான விருது சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீர முத்துவேலுக்கு அளிப்பு. அரசியல் உட்பட எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு போதுமான இடமில்லை என கனிமொழி ஆதங்கம். குடிமை பணி தேர்வுகளில் தமிழர்களின் அளவு குறைந்து வருவதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மகுடம் விருது வழங்கும் விழாவில் பேச்சு.
மகுடம் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலகலப்பான பாட்டுக்கு பாட்டு போட்டி. பட்டுக்கோட்டையாரா யுகபாரதியா என பாடல் பாடி அசத்திய ஜெயக்குமார் மற்றும் சீமான்.
ஓட்டு வாங்கி போற நீங்க ஊழலோட டீலரு.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அது முன்னாடியே சொல்லியாச்சு.
சரியான போட்டியா இருக்கு
பாட்டுக்கு.
சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரை சென்று ஜொலிக்கும் நாயகன் சிவகார்த்திகேயனுக்கு மனம் கவர் நட்சத்திரம் விருது. அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு சுவாரஸ்ய பதில்.
இல்லைங்க, எனக்கு அரசியல் சினிமாக்குள்ள இருக்க அரசியலை நான் சமாளிக்கவே பெரும்பாடு பட்டுட்டு இருக்கேன் நான்.
விஜயின் கடைசி படத்தை இயக்குகிறார் ஹெச் வினோத். News18 தமிழ்நாட்டின் மகுடம் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் அறிவிப்பு.
200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும்.
வாடிவாசல் திரைப்பட பணி எப்போது தொடங்கும் என இயக்குனர் வெற்றிமாறன் பதில்.
ரொம்ப நாளா இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம், தோ வருது வருது வாடி வாசல் வாடி வாசல்னு. அன்னைக்கு கூட பார்த்தேன், வலை பேச்சுல சொன்னாங்க மூடி வாசல்னு பேர் வைக்கலாம் அதுக்கு, ரொம்ப நாளா இதை எடுத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க. பட் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்றோம். இது விடுதலை முடிஞ்ச உடனே இதை ஸ்டார்ட் பண்றோம்.
உலக தமிழர்களுக்கு இப்படம் அங்கீகாரமாக அமையும் என தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு நம்பிக்கை. ரகுதாத்தா படத்தில் ஹிந்தி திணிப்பை தவறு என சுட்டிக்காட்டியிருப்பதாக கீர்த்தி சுரேஷ் விளக்கம். அரசியல் வருகையை காலம்தான் தீர்மானிக்கும் என பதில்.
விஜய் சார் சினிமாவை விட்டுட்டு அரசியல்னு இறங்குறாரு, மக்களுக்காக ஒரு பெரிய விஷயம். அது எனக்கு வரணும்னு இருக்குன்னா அப்போ பார்த்துக்கலாங்க.
ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் அட்டவணையை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இன்று அறிவிக்க உள்ளது. ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதேபோல் மகாராஷ்டிரா மாநிலத்திலும் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் தேதி அடங்கிய அட்டவணையை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இன்று மாலை 3 மணிக்கு அறிவிக்க உள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியலமைப்பு சாசனத்தின் 370வது பிரிவு 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி நீக்கப்பட்டது. மேலும் காஷ்மீர் மாநிலம் ஜம்மு காஷ்மீர், லடாக் என இரு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டன. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் என்பதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, போரூர் வடபழனி இடையே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சோமசுந்தரம். வணக்கம் சோமசுந்தரம், எதற்காக இங்கு போக்குவரத்து மாற்றமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோனிஷா. இன்று போரூரில் இருந்து வளசரவாக்கம் வடபழனி செல்லக்கூடிய ஆற்காடு சாலை தற்போது மெட்ரோ பணி காரணமாக மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை ஆற்காடு சாலையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் காரம்பாக்கம் பகுதியில் பில்லர் அமைக்கும் பணி தற்போது நடைபெற உள்ளது. இதன் காரணமாக ராட்சத கிரேன் மூலம் சாலையில் ட்ரில் செய்து பள்ளம் தோண்டும் பணி நடைபெற உள்ளது. இதற்காக போரூரிலிருந்து வடபழனி மற்றும் வளசரவாக்கம் செல்லக்கூடிய சாலை தற்போது மெட்ரோ நிர்வாகத்தால் மூடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணி 5 நாட்கள் நடைபெறும் என்பதால் இந்த சாலையில் வரும் வாகனங்கள் ஆரப்பாக்கம் போலீஸ் பூத் அருகே இடதுபுறமாக செல்லக்கூடிய ராஜேஸ்வரி சாலையில், அதாவது மாற்று வழியில் அனுப்பப்பட்டு வருகிறது. அந்த சாலை வழியாக சென்று ஆலப்பாக்கம் சாலை வழியாக ஆற்காடு சாலைக்கு வாகனங்கள் திருப்பிவிடும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பணியை போக்குவரத்து போலீசார் செய்து வருகின்றனர். ஏற்கனவே சாலை குறுகலாக உள்ள நிலையில் காலை மாலை வேளைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசலானதும் தற்போது உண்டாகி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் பொதுமக்கள் குழப்பம் அடையாத வகையில் ஆட்களை வைத்து வாகனங்களை முறையாக திசை திருப்ப வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கின்றனர். மெட்ரோ நிர்வாகம் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் அந்த இடத்திற்கு வந்த வளசரவாக்கம் மாநகராட்சி அதிகாரிகள் அனுமதி பெறாமல் சாலையை எவ்வாறு மூடலாம் என மெட்ரோ ரயில் நிர்வாக அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பதால் பரபரப்பு ஏற்பட்டது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம். புவி கண்காணிப்புக்கான EOS-8 எனும் செயற்கைக்கோளை சுமந்தவாறு SSLV D3 rocket வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக 175.5 கிலோ எடை கொண்ட அதிநவீன EOS-8 எனும் செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. EOS-8 செயற்கைக்கோளில் 3 ஆராய்ச்சி கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन SSLV D3 launch vehicle का।
இந்த கருவிகள் ஓராண்டு செயல்பாட்டில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. EOS-8 செயற்கைக்கோள் சிறிய ரக SSLV D3 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து காலை 9:17 மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது.
यह तीसरी उड़ान SSLV की अपनी विश्वसनीयता सिद्ध करते हुए यह समुद्र निकल चला है अपनी उद्दिष्ट कक्षा की ओर।
The action time.
Plus 5 seconds.
Superb liftoff of SSLV D3 EOS-08 mission.
Plus 10 seconds.
Sleek rocket searing through the skies.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन SSLV D3 launch vehicle का। 20 seconds.
यह तीसरी उड़ान SSLV की अपनी विश्वसनीयता सिद्ध करते हुए यह प्रमोचन यान निकल चढ़ा है अपनी उद्दिष्ट कक्षा की ओर।
The action time of SS1 is 115 seconds. Flex nozzle for
SSLV D3 rocket திட்டமிட்ட நேரத்தில் பூமியிலிருந்து புறப்பட்டு சரியாக 13 நிமிடங்களில் 475 கிலோமீட்டர் உயரத்தில் குறைந்த புவிவட்ட சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. இந்த செயற்கைக்கோள் பூமியை 24 மணி நேரமும் கண்காணிக்கும் என்றும் பேரிடர், சுற்றுச்சூழல், தீ போன்றவற்றை கண்காணிக்க பயனுள்ளதாக இருக்கும் எனவும் இஸ்ரோ சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
EOS-8 मिशन सफलता को प्राप्त करता है। आप सभी दर्शकों के लिए आपका दिन मंगलमय हो।
The third and final developmental flight of
ESO-8 செயற்கைக்கோள் புவி சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்தார். இதன் மூலம் SSLV D3 rocket திட்டம் வெற்றி பெற்றதாகவும் அவர் கூறினார்.
सफलता को प्राप्त करता है।
X-band filters, switches and solid state power amplifier diffuser.
SSLV D3 with the EOS-08 satellite has been successfully accomplished. The rocket has placed the spacecraft in the very precise orbit as planned. I find that there are no deviations in the injection conditions. The final orbit, of course, will be known after tracking, but the current indication is that everything is perfect.